ஓசூரில் தேசிய வாக்காளர் தின விழிப்புணர்வு பேரணி மற்றும் உறுதிமொழி ஏற்பு. நேற்று நாடெங்கும் பதினைந்தாவது தேசிய வாக்காளர் தினம் கடைபிடிக்கப்பட்டு வந்தது. அதன் ஒரு பகுதியாக நூறு சதவீதம் வாக்களிப்பு, பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் வாக்காளர்கள் பட்டியலில் தங்களது பெயரை சேர்த்துக் கொள்வது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் பேரணியை ஓசூர் சாராட்சியர் திருமதி பிரியங்கா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அரசு கலைக்கல்லூரி, அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்று இந்த பேரணியில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வாசகங்களை அடங்கிய பதாகைகளை ஏந்தி சென்றனர். காமராஜ் காலனி தாலுகா அலுவலக சாலை, தேன்கனிக்கோட்டை சாலை, நேதாஜி சாலை, டேங்க் சாலை உள்ளிட்ட மாநகரின் முக்கிய சாலைகளின் வழியாக சென்ற இந்த பேரணி ஓசூர் சாராட்சியர் அலுவலக வளாகத்தில் நிறைவடைந்தது. பின்னர் வாக்காளர் தின விழிப்புணர்வினை வலியுறுத்தி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து அனைவரும் உறுதிமொழி ஏற்றதைத் தொடர்ந்து சாராட்சியர், வட்டாட்சியர் உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் மாணவர்கள் விழிப்புணர்வு கையொப்பமிட்டனர். இதில் வருவாய்த்துறை சார்ந்த அலுவலர்கள், மாநகராட்சி ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.